இளைய thalapathy விஜயுடைய லேட்டஸ்ட் படத்தை பார்த்துட்டு அந்த படத்தில் நடித்த கதாநாயகிட்டேயே இந்த படம் தோல்வி படம் என்று சொன்னாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியுமா? யார் அப்படி சொன்னதுன்னு தெரியுமா? இதோ நான் சொல்கிறேன், ஆனால் யாருக்கும் சொல்லக்கூடாது, சரியா? சமந்தா இருக்காங்கல்ல, சமந்தா, அதாவது விஜயின்ற தெறி படத்தில் நடித்தாங்களே அவங்க அவங்க தெறி படத்தை ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறதுக்கு போயிருக்காங்க. ஆனால் அவங்கள்ட்ட ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டு ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, இந்த படம் தோல்வி படம், இந்த படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கவலையாக சொல்லியிருக்காங்க. அவங்களும் ரொம்ப கவலைப்பட்டாங்களாம். ஆனால் அடுத்த நாள் பார்க்க போனால் அந்த படம் இதுவரைக்கும் வந்த எல்லா படத்துலையுமே ஹிட் கொடுத்த படம்ண்டா அந்த படம் தான். ஸ்டோரி, நடிப்பு, டான்ஸ், பாட்டு என்று எல்லாத்துலேயுமே அந்த படம் நல்ல பேர் வாங்கி இருந்துச்சான். அதுக்கு பிறகு தான் அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். அப்போ தான் அவங்க முடிவெடுத்தாங்களாம், இனிமே இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு சொல்கிற காமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்பவே கூடாது, படத்தை குறைஞ்சது ரெண்டு மூன்று நாளாவது வெயிட் பண்ணி பார்த்து அதோட வெற்றியை முடிவெடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க தெலுங்கில் ஜூனியர் என்டிஆரோட நடித்த படத்துக்கும் ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு எல்லாரும் சொன்னாங்களாம், இந்த படம் தோல்வி படம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஆனால் அந்த படம் தான் இப்போ ரொம்ப வெற்றி அளிச்சிருக்க படமாக வந்திருக்குதாம். அதனால் அவங்க சொல்லியிருக்காங்க, இதுலேருந்து நான் வந்து ஒரு பாடமாக கற்றுக்கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. news கேட்டிங்களா? ஹாப்பியா? ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கக்கூடாது, சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.